நண்பர்களே, இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வியாழக்கிழமை. இப்போ நம்ம இருக்கிற ஸ்தலம் பார்த்தீங்கன்னா பிரயாக்ராஜ் அலகாபாத். இப்போ கும்பமேளா நடைபெற்ற ஸ்தலம். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதியோட கும்பமேளா முடிஞ்சுது. முடிஞ்சும் பாருங்க, கூட்டம் குறையல. அதாவது நெரிசல் இல்லாத கூட்டம் இது. எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்க. இந்த பக்கம் இருந்து வர்றது கங்கா நதி, இந்த பக்கம் இருந்து வர்றது யமுனா நதி. இது கொஞ்சம் கலர் பச்சையாக இருக்கும், அது கொஞ்சம் கங்கா வந்து கொஞ்சம் கலர் வெண்மையாக இருக்கும். இது ரெண்டும் இந்த இடத்துல மிக்ஸ் ஆகுது பாருங்க. இந்த இடத்துல மிக்ஸ் ஆகி அப்படியே நேராக காசிக்கு கங்கா போகிறாங்க. இன்னைக்கு யோகி ஆதித்யநாத் இங்கே வராராம், அதாவது உத்தரப்பிரதேஷ் முதல்வர். அதனால இன்னைக்கு போட்டிங் எல்லாமே தடை பண்ணியிருக்காங்க. மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் தடை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வண்டியே கிட்ட வர்றதுனால திரிவேணி சங்கமத்துக்கு நாங்கள் பஸ்ஸிலே வந்துட்டோம். பாருங்க, எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஸ்நான கட்டம் இந்த இடம். நாங்கள் போன வாரம் வரும்போது, அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி இங்கே வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வண்டி நிறுத்திட்டாங்க. அங்கேருந்து ஆட்டோ, பைக்கு அந்த மாதிரி வந்து ரொம்ப நெரிசலில் ஸ்நானம் பண்ணோம். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. மக்களும் ஆனந்தமாக ஸ்நானம் பண்ணுறாங்க. இந்த இடத்துல என்ன விசேஷம் கேட்டிங்கன்னா, கங்கா நதி யமுனா நதி கண்ணுக்கு தெரியும். அந்தர்வாகினியாக பூமிக்கு அடியில் சரஸ்வதி நதி சங்கமிக்கிறதா ஐதீகம். அந்த இடத்துல அந்த மூன்று நதிக்கும் கூடக்கூடிய இந்த திரிவேணி சங்கமத்தில் ஸ்நானம் பண்ணது நாம செஞ்ச அத்தனை பாவங்களும் விலகும், குடும்பம் மேக்ஸ் மோட்சம் அடையும், குடும்பம் இன்னும் நல்லா விருத்திக்கு வரும். அதே மாதிரி கணவன் மனைவியா சேர்ந்து வந்து இந்த இடத்துல தம்பதி பூஜை, வேணி பூஜைன்னு சொல்லுவாங்க. நம்ம திருமணத்தில் எப்படி ஒரு சடங்கு பண்றோமோ அதே மாதிரி இங்கேயும் அந்த சடங்கு பண்ணி இந்த திரிவேணி சங்கமத்தில் பெண்களோட நுனி முனிய முடியை கட் பண்ணி பூஜை பண்ணி இந்த சங்கமத்தில் அதை கரைச்சிருவாங்க. அதுதான் தம்பதி பூஜை. நம்ம குழுவை சார்ந்தவங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம குழு சார்ந்தவங்களாம் தம்பதி பூஜை பண்றாங்க பாருங்க.
இது ஒரு மினி திருமணம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி திருமணத்தில் நடக்கக்கூடிய அத்தனை சாங்கியமும் பண்ண மாட்டாங்க. ஒரு சில சாங்கியம் மட்டும் பண்ணி அந்த திரிவேணி சங்கமம் வேணி வேணி தாயாருக்கு நன்றி செலுத்துகிற மாதிரி, இந்த மூன்று நதிகளுக்கும் நன்றி செலுத்துகிற மாதிரி ஒரு பூஜை இது. இதனுடைய தாத்பரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கு இவர் தான் எனக்கு கணவராக வரணும், இவங்க தான் எனக்கு மனைவியாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா யமுனா சரஸ்வதி தேவி கிட்ட வேண்டிக்கிறதா ஐதீகம் இது. இங்கே வந்து மனைவி கணவனுக்கு பணிவிடை செய்கிறது.
தெய்வம்.
கணவனே கண் கண்ட தெய்வம் சொல்லுங்க. கணவனே கண் கண்ட தெய்வம். ஆ, மணாளனே மங்கையின் பாக்கியம். அடுத்த ஈரேழு ஜென்மத்துக்கு இவரு தான் எனக்கு வீட்டுக்காரா வரணும்.
ஐயா கவனிங்கோ, ஐயா கவனிக்கணும். ஐயா ரெண்டு கை எடுத்து ஊக்கமா தலையில வைங்கோ.
தலைமையில கையை வச்சு சங்கல்பம் பண்ணிக்கோங்க.
அம்மா ஐயாக்கும் காலை புடிங்கோ. அம்மா ரெண்டு கையில ரெண்டு காலை புடிங்க.
அம்மா ஐயாவுடைய காலை பிடிங்கோ.
ஐயா அம்மாவுடைய முஞ்சி பாருங்கோ. தலை மேல கை வச்சுங்க.
தலை மேல கையை வச்சுக்கிட்டு அவங்க முகத்தை ஓரக்கண்ணால காதலிக்கிற மாதிரி எப்படி பண்ணீங்களோ பண்ணணும். அப்படியே சைட் அடிக்கிறது தான் அது.
ஐயா அம்மாவுடைய முஞ்சி பாருங்க, முகத்தை பாருங்க.
அம்மா ஐயாவுடைய முகத்தை பாருங்க.
கன்னம் கன்னம் நோக்கி, கன்னம் கன்னம் நோக்கினால்
கண்ணும் கண்ணும் நோக்கினால் எப்படி பண்ணீங்களோ கல்யாணம் ஆகும் போது அதை மாதிரி பண்ணணும்.
சொல்லுங்க. பதினாறு பெற்று பெருவாழ் செய்து வாழுங்க.
பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்றாரு.
நீ என்னுடைய மனைவியாக
அம்மா
ஓம் சக்தி ஜெய்.
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இவரு தான் எனக்கு புருஷனா வரணும், இவங்க தான் எனக்கு மனைவியா வரணும்னு வேண்டிக்குங்க. நல்லா வேண்டிக்குப்பா.
நம பார்வதி ஹர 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 மகாதேவ.
ஆ, ஐயா வந்து அம்மாவை தூக்கி அழைக்க மடி மேல உட்கார வச்சுக்கோங்க.
அம்மா ஐயாக்கோ எழுந்திருச்சு மடியில உட்காருங்க. மடியில
அம்மா மடி மேல உட்கார வைங்க. நரசிம்ம பெருமாள் லட்சுமி நரசிம்மர் மாதிரி காட்சி கொடுக்கணும். மடி மேல உட்கார வைங்க.
அம்மாக்கோ ஜடை போட்டு விடுங்க.
அப்படியே ஜடை போட்டு விடுங்க. ஐயா தாடியை சேர்த்து போட்டுறாதீங்க.
இந்த ஐயா
அப்படியே பின்னல் போடுங்க.
வேற யாரும் இது சரியில்லை, சரியாள் இல்லை.
நல்லா சரியா
இந்த ஐயா தான் அன்பு, ரொம்ப பாசம், ரொம்ப அழகா பண்றாரு.
அழகா போடணும். பின்னல் யாரு அழகா போடுறீங்களோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ். வா, வீட்டுல போட்டு ட்ரைனிங் கொடுக்கணும். அப்படியே சுத்தி விட்டுறக்கூடாது.
பாருங்க, நைனா நல்லா ட்ரைனிங் எடுத்திருக்காரு வீட்டுல, சூப்பரா போடுறாரு பாருங்க.
ஆனா இந்த ஆள் மட்டும் ஒழுங்கா பண்றேன்.
ஆமா, இதான் பெஸ்ட் கப்பிள்ஸ். பாரு, சுத்தி வர்றாரு பாரு, விட்டுலாம் அடிக்கூடாது, அழகா போடணும்.
சுத்தக்கூடாது, முடிச்சு போடக்கூடாது.
ஆ சூப்பர். அம்மா கொண்ட போடாத. ஏமா ஒரு பின்னல் போடதில்ல. ஏமா என்னம்மா நீ வீட்டுக்கார வச்சுக்கிற? வீட்டுல இருக்கும்போது இதெல்லாம் கத்து கொடுத்த இல்லையா? ஆமா, இதான் கட்டிப்பிடி வைத்தியம்.
கூடிங்கோ. விஷ்ணோர விஷ்ணோர விஷ்ணு ஸ்ரீ ஸ்வேத
பாருங்க, எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா மன நிறைவோட பூஜை பண்றாங்க. இதுதான் தம்பதி பூஜை.
மகாமங்கள மாச தேனி தானம். அம்மா கையில இருக்கிறது பூ.